அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமாக வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐயாயிரம் ரூபா வரை இபி பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்த எங்களோட வாடிக்கையாளருக்கு நாலு kilowatt solar on grid system installation பண்ணி எழுபத்தெட்டாயிரம் மானியமும் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம், அதற்கு அருகாமையில் உள்ள லவஞ்சிபுரங்கிற இடத்துல தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல்தளத்திலே நல்லா உயரமான ஜிஎஸ்ஹெச்ஆர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். குவாலிட்டி பேனலோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் எட்டு பேனலும் யூடிஎல் இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான A C D B, D C D B, D C cable, A C cable, structure, earthing, lighting arrester இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங், பேனலுக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடுலேருந்து நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மளோட பேனல் மற்றும் இன்வெர்ட்டருக்கு சேஃப்டி தர வகையில் இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வீட்டில் அப்ளையன்சஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு A C, double door fridge, water purifier, T V, fan, borewell motor, so இது எல்லாமே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சோலார் போட்டு வீட்டோட இபி பில்லை குறைக்கணும்னு நோக்கத்தோட நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்த்து நமக்கு கால் பண்ணாங்க. நம்ம கஸ்டமரோட இபி ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்து ஒரு நாலு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம். இந்த நாலு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக ஒரு நாளைக்கு பதினாறுலேருந்து இருபது யூனிட் வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும். பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக திரும்ப இபிக்கு அனுப்பிடும். திரும்ப இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை நம்ம திரும்ப இபிட்டேருந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு யூனிட் டு யூனிட் கிடைக்கக்கூடிய ஒரு சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இபி சப்போர்ட்டோட தான் இது ரன் ஆகும். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிந்த எங்களுடைய Kay Tech Solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு. நன்றி, வணக்கம்.